பக்கவாதத்தால் தாம் அவதிப்பட்டாலும் தனக்கான உரிமையை நிலைநாட்டும் விதமாக ஐம்பது வயதான ரோஸ்னா ரம்லி என்பவர் சுங்கைபக்காப் இடைத்தேர்தலில் ஆம்புலன்ஸ் வாகனத்தில் வந்து வாக்களித்தது பலரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஏயாசான் அமால் மலேசியா ஆம்புலன்ஸில் வந்த அவர் இந்த இடைத்தேர்தலில் தாம் வாக்களிப்பதை எதுவும் தடுக்க முடியாது என்று கூறினார். கடந்த மூன்று வருடங்களாக பக்கவாதத்தால் அவதிப்பட்டு வருவதாகவும் நடப்பதற்கு கடினமாக இருந்ததால் ஆம்புலன்ஸில் வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தம்மால் கொஞ்சம் நடக்க முடிந்ததால் குழந்தைகள் தம்முடன் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்தனர் என்று அவர் தெரிவித்தார். மலேசியா புரூனே எல்லை அருகே பத்தொன்பது நாட்களுக்கு முன்பு பணியில் இருந்தபோது காணாமல் போன இராணுவ வீரர் உயிருடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளார். முகமது ஷாஃபிக் ஹில்மி அப்துல் ஹலீம் என்ற அந்த இராணுவ வீரர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் ஆனால் பலவீனமான நிலையில் காணப்பட்டதாகவும் இராணுவத்தின் கிழக்கு கள இராணுவ தலைமையகத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அவருடைய உபகரணங்கள் மற்றும் ஆயுதங்கள் அப்படியே இருந்ததாகவும் ஆனால் பசி மற்றும் நீர் இழப்பு காரணமாக பலவீனமான நிலையில் உள்ளதாகவும் அவர் கூறினார். ஜூன் பதினெட்டாம் தேதி மலேசியா புரூனே எல்லையில் லிம்பாங் அருகே உள்ள பகுதியில் ஷாஃபிக் காணாமல் போனார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒதுக்கீடுகளை வழங்குவதற்கு ஒற்றுமை அரசாங்கம் சில நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என்று அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ அமாட் மஸ்லான் தெரிவித்துள்ளார். முந்தைய நிர்வாகங்களின் ஒதுக்கீடுகளில் குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளில் தாமும் ஒருவர் என்று அவர் கூறினார். தாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது ஒரு லட்சம் வெள்ளி மட்டுமே பெற்றேன், அதை தமது சேவை மையத்திற்கு கூட பயன்படுத்த முடியவில்லை என்று தெரிவித்த அவர், எனவே ஒற்றுமை அரசாங்கம் கொடுக்க விரும்பினால் ஒரு லட்சம் வெள்ளி போதுமானது என்று தாம் நினைப்பதாக அவர் செய்தியாளர்கள் மத்தியில் தெரிவித்தார். வெளிநாட்டு தொழிலாளர் மேலாண்மை அமைப்பான எஃப் டபிள்யூ சி எம் எஸ் குறித்து பொது கணக்கு குழுவான பி ஏ சி அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள முரண்பாடுகளை உள்துறை அமைச்சு ஆய்வு செய்யும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். பி ஏ சி அறிக்கையை மதிப்பாய்வு செய்துள்ளதாகவும் தமது அதிகாரிகள் தற்போது அது குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் அவர் கூறினார். தங்கள் ஊரை விட்டு வெளியேறி இங்கு பணிபுரியும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் நலனை பாதுகாக்க வேண்டிய கடமையும் தமக்கு உள்ளது என்று குறிப்பிட்ட அவர், அதை தமது பொறுப்பாக ஆக்குவதுடன் அவர்களின் கணிசமான முதலீடுகள் காரணமாக முதலாளிகளின் நலன்கள் பாதுகாக்கப்படுவதையும் அவர்கள் சிறந்த சேவைகளுக்கு தகுதியானவர்களாக இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார்.
H R D Corp நிறுவனமானது முதலீட்டிற்காக முதலாளிகளின் வரி வசூல்களை பயன்படுத்துவது நிதியை உருவாக்கியதன் அசல் நோக்கத்திலிருந்து விலகுவதாக மலேசிய தொழிற்சங்க காங்கிரசான எம்டியூசியின் பொதுச் செயலாளர் கமாருல் பஹாரின் மன்சூர் தெரிவித்தார். இந்நடவடிக்கை நாடு முழுவதும் தொழிலாளர் திறன்களை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மறைமுகமாக பாதித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஹெச்ஆர்டி காப் தொடர்பான பிஏசியின் அறிக்கை உண்மையில் அதிர்ச்சி அளிக்கிறது என்றும், ஏனெனில் தொழிலாளர் திறன்களை மேலும் மேம்படுத்துவதற்கான பயிற்சி திட்டங்களுக்கு கண்டிப்பாக ஒதுக்கப்பட வேண்டிய நிதி மற்ற நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்திற்கான ஒரு படிப்பினையாக இந்த விஷயம் முழுமையாக ஆராயப்படும் என்று தாங்கள் நம்புவதாக அவர் கூறினார். இன்று அதிகாலையில் ஜெலுத்தோங்கின் ஜலான் புக்கிட் தும்பாரில் மொத்தம் நான்கு வீடுகள் தீயில் எரிந்து நாசமாகின. தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் அறிக்கையின்படி சுமார் இருபது அடி முதல் முப்பது அடி வரை அந்த நான்கு வீடுகளும் இச்சம்பவத்தில் தொண்ணூறு விழுக்காடு சேதம் அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயினால் குடியிருப்பாளர்களுக்கு சொந்தமான பல மோட்டார் சைக்கிள்களும் சேதமுற்றுள்ளன. அதிர்ஷ்டவசமாக எந்தவித பாதிப்பும் இல்லை என்று பின்னர் சம்பவ இடத்தை பார்வையிட்ட Jelutong M P R S N Rayer தெரிவித்தார். மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு உதவி செய்யும் என்றும் அவர் உறுதியளித்தார். பத்து பகாட்டில் வெள்ளம் தணிக்கும் திட்டத்தை உருவாக்க மத்திய அரசு நூற்று எண்பத்தி ஏழு மில்லியனுக்கும் அதிகமாக ஒதுக்கியுள்ளது என்று ஜொகூர் சுகாதாரம் மற்றும் சுற்றுச்சூழல் குழு தலைவர் லிங் தியான் சூன் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரியில் ஒதுக்கீட்டுக்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவும் திட்டம் ஜனவரி ஈராயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் முடிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். மிக மோசமான வெள்ளத்தின் காரணமாக கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பத்து பகாட்டில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மீட்கப்பட்டு தற்காலிக நிவாரண மையங்களில் வைக்கப்பட்டனர். இதனால்தான் இந்த ஆண்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மத்திய அரசு நூற்றி எண்பத்தி ஏழு மில்லியன் ஒதுக்கியுள்ளது என்று அவர் கூறினார். ஒவ்வொரு தம்பதியினருக்கும் அவர்களது திருமண வரவேற்பு அவர்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் இருபத்தி ஒன்பது வயதான முகமது ஷஃபீக் முகமது ரோசிக்கு சுங்கைபக்காப் இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளான இதே நாளில் அவரது பெர்சன்டிங் விழாவும் வரவேற்பும் இருந்ததால் அது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்தது. மதியம் ஒரு மணிக்கு விழா தொடங்கும் என்ற போதிலும் அதற்கு முப்பது நிமிடங்களுக்கு முன்பு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எஸ் கே ஜாவிக்கு தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி மகிழ்ந்தார் ஷஃபீக். மற்ற ஜோடிகளின் கைகளில் மருதாணி இருக்கும் போது தம்மிடம் நீல நிற மை உள்ளது என்று சொன்ன அவரின் உண்மை மையின் மகத்துவத்தை சொன்னது. நாங்கள் வாழும் வரை எனக்கும் எனது மனைவிக்கும் மறக்க முடியாத நிகழ்வாக இது இருக்கும் என்றும் இதை தமது வாழ்நாள் முழுவதும் நினைவில் கொள்வேன் என்றும் பூரிக்கிறார் அந்த புது மாப்பிள்ளை.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.